படத்துக்கு போலான்னு தோணுது, ஆனா எந்த படத்துக்கு போறதுன்னு கன்ஃபியூஷனா இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். மஸ்ட் வாட்ச் மூவிஸ் லிஸ்ட். இந்த பிப்ரவரி மந்த் ரிலீஸ் ஆன தமிழ் படத்தை ஓவர்டேக் பண்ணி ஓடிட்டு இருக்க டாப் மலையாள மூவிஸ் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் மூவி அன்வேசிப்பின் கண்ணெடுத்தும். The best crime thriller மூவின்னு சொல்லலாம். டோவினோ தாமஸ் எஸ்ஏயா நடிச்சிருக்காரு. நைன்டீன் நைன்டிஸ்ல நடக்கிற ஒரு கிரைமை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. டோவினோ தாமஸ் எஸ்ஏயா ஜாயின் பண்ண அந்த டைம்ல அந்த வில்லேஜ்ல ஒரு கேர்ள் மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆகுது. அந்த வில்லேஜ்ல நிறைய கம்யூனிட்டி இஷ்யூஸ் இருக்கனால அந்த கேஸ் ரொம்ப டிஃபிகல்ட் ஆகுது. At the same time senior officers எல்லாம் ஒரு கிறிஸ்டின் பாதிரியார குற்றவாளியாக்க ட்ரை பண்றாங்க. இதனால டோவினோ தாமஸ்க்கு கில்ட்டா இருக்கு. ஸோ அன்அபிஷியலா அந்த கேஸை கண்டுபிடிக்க போய் வேற ஒரு பூகம்பம் கிளம்புது. டோவினோ தாமஸ்க்கு அந்த ஊர்ல இருந்த ரெஸ்பெக்ட் போகுது. அவரை சஸ்பெண்டும் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வேற ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு கேஸும் ஒரு இடத்துல கனெக்ட் ஆகுது. அந்த ரெண்டு கேஸையும் சால்வ் பண்ணாரா இல்லையான்றதான் படத்தோட செகண்ட் ஹாஃப். சரிம்மா, எங்களுக்கு இந்த கிரைம் த்ரில்லர்லாம் வேணாம், எங்களுக்கு நல்லா ஜாலியா பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படம் இருந்து சொல்லுங்களேன்னு கேட்டீங்கன்னா இருக்கே பிரேமலு, ஒரு ஜாலியான காதல் கதை. இந்த படத்துல நம்ம ஹீரோ காலேஜ் படிக்கும் போதே ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. ஆனா அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாம ஃபெயிலியர்ல முடிஞ்சிருது. சரி படிச்சு முடிச்சுட்டு யூகேக்கு போலான்னு விசா அப்ளை பண்றாரு. ஆனா அது ரிஜெக்ட் ஆயிடுது. அவருக்கு அந்த ஊருக்குள்ள இருக்கவும் பிடிக்கல. சரி கேட் கோச்சிங் போறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹைதராபாத்ல ஊர் சுத்திட்டு இருக்காரு. அந்த டைம்ல நம்ம ஹீரோயினை மீட் பண்றாரு. நம்ம ஹீரோயினி ஒரு ஐடி கேர்ள். லவ் பத்தின அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில எப்படி லவ் ஸ்டார்ட் ஆகுது, அடுத்தடுத்து அவங்க லைஃப்ல என்னெல்லாம் நடக்குதுன்றதான் படத்தோட மிச்ச கதை.
இனி நடக்க போறது யுத்தம்.
நெக்ஸ்ட் நம்ம ஹாரர் ஃபேன்ஸ்க்காகவே எடுத்த படம் தான் இந்த படத்துல நம்ம மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி நடிச்சிருக்காங்க.
Bramayugam.
செவன்டீன்த் செஞ்சுரியில நடக்கிற ஒரு பேய் கதை. தேவன் கோரன்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல அவங்கள ரொம்ப அடிமை மாதிரி ட்ரீட் பண்றாங்க. ஸோ அங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஒரு ரிவரை கிராஸ் பண்ணலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல கோரனை ஒரு பேய் கொன்றுது. இதை பார்த்த பயந்து போய் தேவன் அங்க இருக்க ஒரு மேன்ஷனுக்குள்ள பயந்து போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த மேன்ஷன் நம்ம மம்முட்டியோடது. மம்முட்டி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ஹெல்ப் கேக்குறாங்க. மம்முட்டியும் தேவனை அங்கேயே தங்க வைக்கிறாரு. ஆனா மம்முட்டியை சுத்தி அந்த மேன்ஷன்ல நிறைய அமானுஷ்யம் நடக்கிறத தேவன் நோட் பண்றாரு. உண்மையிலேயே மம்முட்டி யாரு, தேவன் அங்கிருந்து தப்பிச்சாரா இல்லையான்றதா படத்தோட கிளைமேக்ஸ். மம்முட்டியோட பெர்ஃபார்மன்ஸ்க்காகவே இந்த படத்தை நீங்க பார்க்கலாம்.
சரிம்மா, இந்த கிரைம் த்ரில்லரு பேய் படம் எல்லாம் லவ்வர்ஸ் கூட அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்க வேண்டிய படம். நாங்கள் தான் சிங்கிள் ஆச்சே, எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிற மாதிரி ஏதாவது படம் இருந்தால் சொல்லுங்களேன்னு கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்ல கொடைக்கானல்ல இருந்த ஒரு உண்மையான இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு பதினோரு யங்ஸ்டர்ஸ் கொச்சியில இருக்கிற மஜ்மென்ற ஊர்ல இருந்து கொடைக்கானலுக்கு ட்ரிப் போறாங்க. போற இடத்துல குணா குகை கிட்ட வரும்போது ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள போகிறாங்க. அப்போ ஒரு ஃப்ரெண்டு தொள்ளாயிரம் அடி ஆழமுள்ள ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த படத்துல என்ன நடக்குதுன்றதுதான் படத்தோட மெயின் பார்ட்.
டெவில்ஸ் கிச்சன், சாத்தானின் அடுக்கறை.
ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன சொல்ல வரணுமோ அதை நச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா பாருங்க. இந்த படங்களை பத்தின உங்களோட ரிவ்யூஸை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி மோர் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.